அன்புரு சிந்தையர் ஆகிய அடியவர் நண்புறும் நல்லூர் பெருமனம் மேவி நின்று இன்புரு எந்தை, இன்புரு எந்தை இணையடியேத்துவா துன்புறுவாரல்லர் தொண்டு செய்வாரே. உனக்கு தொண்டு புரிந்த நின் அன்பர்கள் எல்லாம் உனக்குரியவர் ஆயினர். நான் யாண்டும் தொண்டனாயிருக்க கற்றுக்கொள்வேனாக. மேடுகளில் இருக்கும் சிற்றாறுகள் எல்லாம் பள்ளத்தில் இருக்கும் பேராற்றில் கலக்கின்றன. உயிர்களெல்லாம் தொண்டனுக்கு சொந்தமாகி விடுகின்றன. மற்றவர்களுக்கு அவன் தலைவன் எனினும் தலைச்சுமை போன்று அவன் யாருக்கும் தொந்தரவு கொடுப்பதில்லை. மற்றவர்களுக்கு அவன் முன் நிற்பவன் எனினும் யாருக்கும் இடைஞ்சல் செய்வதில்லை. தொண்டன் யாருக்கும் எதிரி அல்லன்.